நீங்கள் காணவிருக்கும் இந்த பதிவு விஜய்காந்தின் வாழ்க்கை வரலாறு மற்றும் அவர் குறித்த பாடல்கள் உள்ளடக்கிய சிறப்பு பதிவு.
திரிசூல மிச வச்சு பொரிய பொட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு.
மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் இணையருக்கு மகனாக பிறந்தார் விஜயகாந்த்.
தாமிருந்து கிடைச்ச புள்ள சாமி வந்து.
10ஆம் வகுப்போடு படிப்பை நிறுத்திய பிறகு கீரைத்துறை என்னும் இடத்தில் உள்ள தன் தந்தையின் அரிசி ஆலையில் பணிபுரிந்தார்.
ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கே நிலைச்சிரு.
1979ஆம் ஆண்டு வெளியான இனிக்கும் இளமை படத்தில் நடித்து தன் திரைப்பயணத்தை தொடங்கினார். விஜயராஜ் என்னும் தன் இயற்பெயரை விஜயகாந்த் என்று மாற்றிக்கொண்டார். இவரின் சினிமா வாழ்க்கையின் தொடக்க காலத்தில் எந்த படங்களும் பெரிதாக வெற்றி பெறவில்லை. தூரத்து இடிமுழக்கம் என்ற படம் மட்டும் மக்களின் கவனத்தை சிறிதாக ஈர்த்தது.
எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல.
சிறிய கால இடைவெளிக்கு பிறகு வெளியான சட்டமொரு இருட்டறை, சிவப்பு மல்லி போன்ற வெற்றி படங்கள் இவரை முன்னணி கதாநாயகனாக மாற்றியது. தன்னுடைய நடிப்பு திறமை மூலம் திரையுலகில் மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலும் இவர் ஒரு நல்ல இடத்தை பிடித்தார்.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.
மேலும் கமல் ரஜினி காலத்தில் அவர்களுக்கு சவால் கொடுக்கும் அளவிற்கு தமிழ் சினிமா உலகில் முத்திரை பதித்தார் விஜயகாந்த். இவர் நடிப்பில் வெளிவந்த படங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் நல்ல வசூலையும் நல்ல வரவேற்பையும் பெற்றுத் தந்துள்ளது. இவரின் படங்கள் அதிக நாட்கள் ஓடி சாதனை படைத்திருக்கிறது.
நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம்.
கிராமங்களின் ஊர் திருவிழாக்களில் ரஜினி கமல் படங்களை திரையிட பெரிய சண்டையே நடக்கும். அந்த நேரத்தில் விஜயகாந்த் திரைப்படம் ஏதோ ஒன்றை திரையிட்டு கிராமத்தின் மொத்த கூட்டத்தையும் சண்டையின்றி உட்கார வைப்பது ஒரு யுக்தியாகவே பயன்பட்டு வந்தது. புதுமுக இயக்குநர்கள் பலருக்கு வாய்ப்பளித்தது மட்டுமின்றி திரைப்பட கல்லூரி மாணவர்கள் பலரையும் இயக்குநராக அறிமுகப்படுத்திய பெருமையும் விஜயகாந்தையே சேரும்.
எல்லாருக்கும் நல்ல பிள்ளை என்னுடைய ஓடத்திலே.
கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட படங்களில் விஜயகாந்த் நடித்துள்ளார். 1984இல் மட்டும் ஒரே ஆண்டில் 18 படங்கள் நடித்து சினிமா துறையில் வரலாற்று சாதனை புரிந்தார். ஆபாவாணன் ஆர் அரவிந்தராஜ் கூட்டணியில் ஊமை விழிகள், உழவன் மகன் போன்ற வெற்றி படங்களை அளித்தவர் விஜயகாந்த் அவர்கள்.
வாழ்வதெல்லாம் புண்ணியந்தான் நீ இருக்கும் காலத்தில்
போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிக்காமல் மக்கள் நாயகன் ஆக முடியாது என்பது கோலிவுட்டில் எழுதப்படாத விதி. அந்த வகையில் யூனிஃபார்ம் அணிந்து நியாயத்துக்காக போராடும் கதாபாத்திரத்தில் அதிகம் நடித்தவர் விஜயகாந்த். இன்றும் போலீஸ் வேடம் என்றால் தமிழ் ரசிகர்கள் மனதில் முதலில் வந்து நிற்பது விஜயகாந்தாகத்தான் இருக்கும். இவர் தமிழை தவிர வேறு எந்த மொழிகளிலும் நடிக்கவில்லை. விஜயகாந்த் தமிழ் மீது தனிப்பற்றும் தமிழீழம் குறித்து தீவிர நாட்டமும் கொண்டிருந்தார் என்பது நாம் அறிந்த செய்தி.
காலத்திலே எல்லாருக்கும் நல்ல பிள்ளை.
இவரின் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் பெரும் வெற்றியை ஈட்டி தந்தது. கேப்டன் என்னும் அடைமொழியையும் இவருக்கு பெற்றுத் தந்தது. விஜயகாந்த் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே ஈரோட்டிலும் சென்னை சாலிகிராமத்திலும் இலவச மருத்துவமனைகள் கட்டினார். ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி நிதியுதவி வழங்கி வந்தார்.
உந்தன் மனம் பிள்ள மனம் ஊரறிஞ்ச வெள்ள
தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு கொண்டே வந்தார். தன் உடன்பிறப்புகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்துவிட்டு தன்னுடைய 38வது வயதில் 1990இல் விஜயகாந்த் பிரேமலதாவை திருமணம் செய்தார். இவர்களுக்கு விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் என்ற 2 மகன்கள் இருக்கிறார்கள்.
ராசிதா கை ராசிதா ஓ முகமே ராசிதா.
தன்னுடைய ரசிகர் மன்றங்களை மக்கள் மன்றங்களாக்கி புதிய கட்சியை தொடங்கினார் விஜயகாந்த். 2011இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து 41 இடங்களில் போட்டியிட்டு 29 இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவரானார்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
மறைந்த விஜயகாந்தின் புகழ் மென்மேலும் வளர அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள். இதுபோன்ற பதிவுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.